பையனும் அப்படித்தான் சொன்னான்.
என்ன சொன்ன உங்க பையன்?
எப்பா இந்த அம்மா ரொம்ப பழசா இருக்கு, பொங்கலுக்கு கழிச்ச மாதிரி கழிச்சிட்டு புதுசாக ஒரு அம்மா கூட்டு வாங்கன்னா.
என்ன? சரி, பல்லு இல்ல சொல்லு பூரா போயிட்டு பொங்கலுக்கு கலைச்ச மாதிரி புது அம்மாவை கேட்டான் என் பையன். என்ன செய்ய பாத்துக்கோ.
என் பையனுக்கு புதுசாக ஒரு அம்மா வேணும்.
புதுசா ஒரு அம்மா தானே. நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு ஆயாம்மா வேணுமா இருக்கு, பால்வாடி டீச்சர், ஒரு 85 வயசு இருக்கும். நல்லா இருக்க சங்கடப்படுது.
கூட்டு வச்சு
சரி
அந்த காலத்துல அப்படி ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணுங்கன்னு பெர்மிஷன் கொடுத்தாலும் அந்த மனுஷன் வேண்டான்னு சொல்லுவாராம்.
சரி, அது ஒரு பைத்தியக்கார காலந்தாயி.
ஆமா, இந்த காலத்துல
இப்ப எப்படி தெரியுமா, அழகு போல ஒண்ணு இருந்தாலும் குரங்காட்டம் வச்சிருக்கான்.
செப்புனிம்பா.
கேட்டா செப்புனிங்க பாத்துக்கோ. என்ன செய்ய வாழ்க்கை.
காருக்கே டயர் 4 இருந்தோம், பின்னாடி ஒன்று வச்சிருக்காங்களே, அப்போ ஒரு
சரி, ஆமா, பெட்ரோல்ல ஓடுறது அதுக்கே இருக்கும்போது ரத்தத்துல ஓடுறது நமக்கு இருக்க கூடாதா?
உனக்கு இருக்கக்கூடாதா?
நீ இப்படி சொல்லுத்தா, இப்படி சொல்லுத்தா, நல்லா இருக்கா கேட்கும் போது.
ஆமா. அப்போ பார்த்தா நாகக்கண்ணி ரெண்டாம் தடவை ஒரு கல்யாணம் முடிங்கன்னு சொல்லும் போது அதை கேட்ட நாகராஜ மன்னன் என்ன சொல்லுகிறார் பாருங்க.
நாகக்கண்ணி. சரி, என்னம்மா சொல்லுகின்றா?
அள்ளி பணம் கொடுத்திட்டாலும் அள்ளி பணம் கொடுத்திட்டாலும் அள்ளி பணம் கொடுத்திட்டாலும் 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 உன் அழகை போல கிடையாதம்மா கிடையாதம்மா, உன் அழகை போல கிடையாதம்மா.
பணம் கொடுத்திட்டாலும் ஏ அம்மம்மா, ஏ சொல்லம்மா, அம்மா கிடையாதம்மா, கிடையாதம்மா, கிடையாதம்மா.
அடே அள்ளி பணம் கொடுத்திட்டாலும், அள்ளி பணம் கொடுத்திட்டாலும், அள்ளி பணம் கொடுத்திட்டாலும், கொடுத்திட்டாலும், கொடுத்திட்டாலும் உன் அழகை போல கிடையாதம்மா, கிடையாதம்மா.
ஏ ஆமாதங்கோ, ஏ சொல்லுதங்கோ, நானும் கோடி பணம் கொடுத்திட்டாலும் கோடி பணம் கோடி பணம் கொடுத்திட்டாலும் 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 உன் குணத்தை போல கிடையாதம்மா கிடையாது, நாகக்கண்ணி குணத்தை போல கிடையாதம்மா.
கோடி பணம் கொடுத்திட்டாலும் ஆமதங்கோ, ஏன் சொல்லு தங்கோ, கிடையாதம்மா, கிடையாதம்மா, கிடையாதம்மா.
அடே கோடி பணம் கொடுத்திட்டாலும், கோடி பணம் கொடுத்திட்டாலும், கோடி பணம் கொடுத்திட்டாலும், கொடுத்திட்டாலும், கொடுத்திட்டாலும் உன் குணத்தை போல கிடையாதம்மா, கிடையாதம்மா.
ஆமாதங்கோ சொல்லுதங்கோ. ஏ நாகக்கண்ணி, என்னம்மா வார்த்தை கேட்டுட்ட?
யாரை பத்தி என்ன வார்த்தை சொல்லுத?
ரெண்டாம் தரம் கல்யாணம் எல்லாம் எனக்கு வேண்டாம்.
கிடையவே கிடையாது,
நான் அள்ளி அள்ளி பணம் கொடுத்தாலும் ரெண்டாம் தரம் வரவளுக்கு உன் அழகு இருக்குமா?
இருக்கவே இருக்காது.
கோடி கோடி பணம் கொடுத்தாலும் ரெண்டாம் தரம் வரவளுக்கு உன் குணம் இருக்காது நாகக்கண்ணி. அவ குணம் எந்த குணம் தெரியுமா?
அவ குணம் எப்பேற்பட்ட குணம் தெரியுமா?
என்ன?
ஆழ்ந்த குணம், கூவ புத்தி.
ஓ, அந்த மாதிரி முழிப்பாளா?
அப்படி கிடையாது ஐ, ரொம்ப ஆழ்ந்த குணம் தான்.
கிடையாது, ஆழ்ந்த குணம்ப்பா
கூவ புத்தினா கூவ மாதிரி கீழே பார்த்து மேல முடிக்க புத்தி கிடையாது, ரொம்ப கூர்மையுள்ள புத்தி.
கிடையாது, கூர்மையுள்ள பத்தி சொல்லுகிறார்.
அதனால நாகராஜன் சொல்லுதான், ஏதாயி உன்னை வச்சுட்டு நான் ரெண்டாம் தரம் முடிச்சப்ப நான் சந்தோஷமா இருப்பேன்.
ஏ நாகக்கண்ணி, இருக்க மாட்டேன்.
உன்னை பார்த்த கண்ணுக்கு மற்ற பெண்களை பார்க்கும்போது எனக்கு தாயாகவும் தங்கையாகவும் தான் எனக்கு தெரியும்.
சரி, அப்படிதான்ப்பா தெரியும், தெரியுதுல்ல.
சரி,
அப்ப பார்த்தா நாகராஜன், நாகக்கண்ணி எனக்கு ரெண்டாம் தரம் கல்யாணம் எல்லாம் வேண்டாம்.
என்ன சொல்லுகின்ற? என்ன எனக்கு வேண்டாம் வேண்டாம், ரெண்டாம் தரம் கல்யாணமே வேண்டாம்.
நமக்கு பீரோல என்ன இருக்கு?
பீரோல் எங்க வீட்டு பீரோலாம் துரு பிடிச்சு தான் இருக்கு.
ஓ, துரு பிடிச்சிருக்கா?
எங்க அம்மா சீருக்கு வாங்கிட்டு வந்தாலும் அவ சீருக்கு பாயத்து இன்னும் துரு பிடிச்சு தான் இருக்கு.
சரி, துரு பிடிச்சிருக்கு.
நானும் கொஞ்சம் தங்கும் ஏதாச்சும் தங்கும் கொஞ்சம் செலவழிக்கலாம்னு பார்க்கேன்.
தங்கம்னு சொல்லுப்பா, துரு பிடிக்கும்னு சொன்னா துரு தான் போகும்.
நானும் தங்கம் தங்கம்னு சொல்லுதேன், ஒன்றும் தங்க மாட்டேன் தெரிகிறது.
தெரியாதுல்ல.
உள்ள பாச்சானா வந்தது பார்த்துக்கோ.
ஆமா.
வாரத்துக்கு ஒரு